வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான டாடா 407 கோச் வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சுட சுட கோச் வேன் அப்படி தான் சொல்லணும். ஆமாங்க, வண்டி டெலிவரி எடுத்து 5ஆம் தேதி தாங்க எடுத்துருக்காங்க. இந்த ஜனவரி 5 இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா 6வது. ஆக்சுவலாக நேற்று தான் டெலிவரி எடுத்திருக்காங்க, ஈவினிங்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த வண்டி எங்கே டெலிவரி எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கோச்சுங்க. 2024 அண்ணாமலை கோச் பாடி. இது பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. இது இன்னும் கட்டடிக்கலை, நாமக்கல்லில் போய் கட்டடிச்சுட்டு அப்படியே வண்டியை selam எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு எடுத்து ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டாங்க. இந்த வண்டி எத்தனை ஓனர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனருங்க. ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவில் தான் இருக்குது. ஸோ 2024 பாடின்றதுனால ஸோ அப்படியே ஒரு புது வருஷத்தில் ஒரு மாஸ்டர் பீஸ் பார்த்த மாதிரி எனக்கு உள்ள ஒரு ஃபீலு அந்த அளவுக்கு இருந்துச்சு. வண்டி உள்ளுக்குள்ளே பஞ்சு பாக்ஸ் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு மேலே ஒரு ரொட்டேட்டர் ஒன்று வந்துருங்க. எல்லா சீட்டுமே புஷ்பேக் சீட்டு, ஏர் டோரோடு வந்துருங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. வண்டி எத்தனை ஓனர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனரில் தாங்க இருக்குது. வண்டி லொக்கேட் ஆகிட்டு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா selam. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா selam தான் வரணும். உங்களுக்கு இதே மாதிரி மேலும் கோச்சனை பற்றின அப்டேட்ஸ் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே புது டயருங்க. 4 டயருமே புது டயரு. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 36 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 36. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக பார்த்து கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.